South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
நேற்று சேலத்துல நீங்க வந்து அண்ணாமலையின் மீது ஒரு புகார் கொடுப்பதற்காக சென்றிருந்தீங்க. இப்ப எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கா? அது எதன் மீதான கம்ப்ளைண்ட்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து நேத்து புகார் கொடுக்க கிளம்பல. இந்த புகார் வந்து 19th பிப்ரவரியே கொடுத்துட்டேன்.
ஓகே
அண்ணாமலையும் எச் ராஜா மேல 2 பேர் அக்யூஸ்டு. எச் ராஜா உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி கன்விக்டட் பிரிசனர்.
ஓகே ஓகே.
நிறைய கன்விக்ஷன் வாங்கிட்டார் அவரு. 2 கன்விக்ஷன் வாங்கியிருக்காரு. 6-6 மாசம் தண்டனை வாங்கியிருக்காரு எச் ராஜா. இப்போ அண்ணாமலையும் அந்த லிஸ்ட்ல வந்து ரொம்ப தீவிரமா சேர்றதுக்கு ரெடி ஆயிட்டா அப்படி. ஸோ இந்த 2 கம்ப்ளைண்ட், இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு நம்ம 19 பிப்ரவரியிலேயே நம்ம கொடுத்துட்டோம் இமெயில்ல. நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் வராதனால நான் வந்து கமிஷனர் ஆஃபீஸ்ல வந்து உட்கார போறேன்னு சொல்லிட்டு நேற்று நான் ஒரு பதவி போட்டிருந்தேன் ஒரு வாரம் முன்னாடி, நேற்று உட்கார்ற மாதிரி. ஸோ போலீஸ் கூப்பிட்டு பாருங்க, நாங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. இந்த மாதிரி லீகல் ஒப்பீனியன் வாங்கியிருக்கோம், ஒஃபிஷியலா ஃபைல் காமிச்சாங்க. ஸோ நான் திருப்திகரமா வந்துட்டேன். எஃப்ஐஆர் போட்டாச்சு ஆல்ரெடி, காப்பி வாங்கிடுவேன் கையில.
இல்ல, இப்போ அண்ணாமலை ஒண்ணு சொல்றாருல, தமிழ்நாட்டுல வந்து எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் அப்படின்றாரு. எல்லா இடத்துலயும் கரப்ஷன் இருக்கு, அதை மறைப்பதற்காக வந்து எங்க குண்டர்களை ஏவி நிறைய இடத்துல அட்டாக் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போ அந்த விஷயத்த நம்ம
ஊழல் பத்தி யார் பேசுறா? அண்ணாமலை பேசுறா அப்படியா? அண்ணாமலை யாரு? அந்த சேட்டு குட்டி தானே? அதுதான் சொல்றீங்க, அந்த சேட்டனுக்கு வேலை செய்யறவன் தானே, அந்த மோடி அமித்ஷா தானே? ஊழல் பத்தி இவங்க பேசுறாங்களா? என்ன பாலாஜி, ஃபர்ஸ்ட் எதிரின்ட்டு பாத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து என்ன டிஎம்கே கைக்கூலி இப்படி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். ரொம்ப தெளிவா இதுல இருக்குன்னா, இருக்கிறதே இந்தியால இருக்கிற பெரிய ஆபத்தை நான் எதிர்கொண்டு நிற்பேன். இருக்கிற பெரிய ஆபத்தை. அப்ப அந்த பெரிய ஆபத்தை முடிவு பண்ணும்போது நீங்க இந்த மோதியெல்லாம் பாத்திருக்கீங்களா? என்ன பேச்சு, ஊழலுக்கு எதிர்த்து என்ன பேச்சு பேசினா அப்படி 2014க்கு அப்புறம். சரி, ஆட்சிக்கு வந்துட்டா அப்படி இல்ல, பல சட்டம் கொண்டு வரான்ல, ஒரு சட்டத்தை கொண்டு வா சொல்லுங்க, மோடி கொண்டு வந்தா அப்படி ஊழலுக்கு எதிர்த்தா பண்ண மாதிரி. காங்கிரஸ் பீரியட்ல ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்துச்சு, தகவல் உரிமை சட்டம் வந்துச்சு. நான் எந்த தகவல் வேணா அரசாங்கத்துக்கிட்ட வாங்கிக்கலாம், நான் கேட்டு ஊழல் எல்லாம் வெளியே கொண்டு வந்து வைக்கலாம். இந்த மனுஷன் வந்ததுக்கு அப்புறம் என்ன வெளியே கொண்டு வந்திருக்காரு? ஊழல் மன்னருங்க இந்த மோடி. 30,000 40,000 கோடி PM care ஃபண்ட்ல மட்டும் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாடே தவிச்சிட்டு இருக்கு கோவிட்ல, மக்கள் செத்து போயிட்டு இருக்காங்க. அப்போ கேட்டான் பணம், எனக்கு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுன்ட்டு. அந்த பணத்துக்கு இது வரைக்கும் கணக்கு கொடுக்கல. 2020ல நடந்த கோவிட் ஞாபகம் இருக்கா? ஊழல் பத்தி பேசுறதுக்கு அருகதா அண்ணாமலைக்கு சுத்தமா இல்ல. டிஎம்கே ஊழல்ல இருக்கா? இருக்கு. ஏடிஎம்கே ஊழல்ல இருக்கா? இருக்கு. அது நாங்க சண்டை போட்டுக்குவோம், நாங்க பாத்துக்குவோம். தமிழ்நாடு திருத்துற வேலை நாங்க பார்ப்போம். நீ வராத, நீ தமிழ்நாடு அடிமைப்படுத்துற, நீ தமிழ்நாடு கெடுக்க வந்திருக்க, நீ தமிழ்நாடு அசிங்கப்படுத்த வந்திருக்க, நீ தொடர்ந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்க தமிழ்நாடை.
உனக்கு பேச அருகதை இல்ல, எச் ராஜாக்கு பேச அருகதை இல்ல.
இல்ல, எந்த விதத்துல தமிழ்நாட்டை அண்ணாமலை அசிங்கப்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்க?
எந்த விதத்துலயா? டெல்லியில போய் நின்னு சொல்றாரு டெரரிஸ்ட் கூடாரமா மாறிடுச்சு, தீவிரவாதத்துக்கு கூடாரமா மாறிடுச்சு. இதுக்கு மேல என்ன அசிங்கப்படுத்துவீங்க? தொடர்ந்து யூபியை தலை மேல வச்சு ஆடிட்டு இருக்காரு. யூபி பத்தி நம்மளுக்கு தெரியாது. நம்ம வரி பணத்தை எடுத்து யூபி பீகாருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க எக்கனாமி பூம் ஆயிட்டு இருக்குங்கிறான், இங்க சரியில்லைங்கிறான், அங்க இருக்க கல்வி திட்டத்தை இங்க கொண்டு வரணுங்கிறான். ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ்ல அசிங்கப்படுத்தி வேற பல இன்டர்வியூ நான் கொடுத்துருக்கேங்க பாலாஜி. இதை பத்தி பல இன்ஸ்டன்சஸ் இருக்கு, பல இன்ஸ்டன்சஸ் இருக்கு. நான் ஃபேஸ்புக்ல எடுத்து பார்த்தேன்னா எனக்கு அதெல்லாம் வந்துடும். இப்போ டக்குன்னு கேட்டாலும் ஞாபகம் இல்லை. பட் இது ரொம்ப எனக்கு மெமரியில இம்ப்ரிண்ட் ஆயிருக்கு. ISIS ஓட கூடாரமா மாறிடுச்சு தமிழ்நாடுங்கிறான் அண்ணாமலை. எவ்வளவு அசிங்கம் இது! இங்க இருக்கிற முஸ்லிம் மக்களை எவ்வளவு கொச்சப்படுத்துவே நீ? சோ வடநாட்டுல என்ன பண்ணிருக்காங்களோ, என்ன மத கலவரம் உண்டு பண்ணிருக்காங்களோ அதே தமிழ்நாடு உண்டு பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். அதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இது என்னோட நாலாவது கம்ப்ளைண்ட், ஒண்ணு கூட இல்லை, இது நாலாவது complaint. First complaint Christian missionary அமைப்பெல்லாம் திட்டினதுக்காக, சுப்ரீம் கோர்ட்டோட பேர் எடுத்து போய் சொன்னதுக்காக கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் கேஸ் ஹைகோர்ட்ல ஜெயிச்சிட்டேன். அதுல அந்த கேஸ்ல எல்லாம் அண்ணாமலை பயந்து தமிழ்நாடு போலீஸ் ஹெல்ப் கேட்டிருக்கா. அப்படி ரெண்டாவது கேஸ் முத்துராமலிங்கம் தேவர் பேர் வச்சுட்டு போய் பேசியிருக்கான். நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை பத்தி பேசினா மதுரை மீனாட்சிக்கு பாலாபிஷேகம் இல்ல ரத்தாபிஷேகம் ஓடுங்கிறான். இது ஒரு பெரிய பொய். முத்துராமலிங்கம் தேவர் அப்படி சொன்னதே இல்லை. அப்படி சொன்னாலும் நீ திரும்பி சொல்லக்கூடாது. அதுக்கு ஒரு கேஸ் போட்டு அதுல ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கி லோக்கல் கோர்ட்ல இருக்கு. மூணாவது கேஸ் கோயம்புத்தூர்ல இருக்கு. கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்கு. அந்த ஆள் புதுசா வந்திருக்காரு, என்ன பண்றாரு தெரியல. பட் அது கண்டிப்பா போடப்படுற கேஸ். எழுச்சி வந்துருச்சு, எழுச்சி வந்துருச்சு, பிஜேபியில எழுச்சி வந்துருச்சு, எங்க தொண்டர்கள் கோர்ட்ல வெட்ட போறாங்க, 2 பேர் சரண் அடைகிறாங்க, அவனை வெட்ட போறான், பெயில் கொடுக்க போறேன், நான் வந்து பெயிலுக்கு ஏற்பாடு பண்ணுவேன், ஃபேமிலி பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு என்ன திருப்பு திருப்புறான். சோ இது நாலாவது கேஸ் திருப்பரங்குன்றத்துக்காக. திருப்பரங்குன்றம் முழு மலை முருகன்துங்கிறான். பட் கோர்ட் ஆர்டர் ரொம்ப தெளிவா இருக்கு. கோர்ட் பேரை சொல்லி இந்த பொய்யை பேசியிருக்கான். தர்காக்கு போற பாதை, நெல்லித்தோப்பு மூணுக்கும் பட்டா முஸ்லிம்ஸ் கிட்ட இருக்கு. பல கோர்ட்டு தீர்ப்பு அது கொடுத்துருக்கு. ரொம்ப தெளிவா இருக்கிற விஷயத்த போய் இப்படி இப்படி திருவி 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 பேசுறது என்ன அர்த்தம் இருக்குங்க? சோ மக்களை வந்து தூண்டுற விதத்தா போறனால நம்ம தொடர்ந்து இதை ஒருபோதும் அனுமதி மாட்டோம். நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன், இந்தியாவோட இந்த நாட்டோட பெரிய இழப்பே இந்த இந்தியாவோட பார்ட்டிஷன் தான். மத கலவரம் பண்ணி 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 நாடை பிரிச்சுட்டாங்க. பாகிஸ்தான் போச்சு, பங்களாதேஷ் போச்சு, லட்சக்கணக்கான பேர் செத்து போனாங்க. நம்ம இது வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம இந்த வடநாட்டுல இல்லாதனால நம்மளுக்கு அது ரொம்ப தாக்கம் ரொம்ப தெரிய மாட்டேங்குது. பட் புரிஞ்சுக்கோங்க அந்த விஷயத்த. சுதந்திரத்தை நம்ம வந்து 1947ல சுதந்திரம் வாங்கினதை நம்ம வந்து என்ஜாய் பண்றது விட்டுவிட்டு, அதை கொண்டாடுறதை விட்டுவிட்டு நம்ம ஒரு ஒருத்தரை கொலை பண்ணோம். எவ்வளவு கொடுமையான சமூகம் நினைச்சு பாருங்க.
ஸோ பாலாஜி ரொம்ப தெளிவா இருக்கலாம். ஒருபோதும் தமிழ்நாட்டுல மத கலவரத்துக்கு இடம் கொடுக்க மாட்டோம். இந்த விஷக்கிருமிகளை வந்து விட மாட்டோம்.
இப்ப திருச்சியில கூட பாஜக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி இருந்தாங்க. அந்த கூட்டத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. தமிழிசை கூட அண்ணாமலையை புகழ்ந்து பேசினாங்க. குறிப்பா தமிழிசை சொல்லும் போது, நீங்க திமுக எடுத்துக்கிட்டோம்னா அது குடும்ப ஆட்சியாக இருக்கிறது, எல்லாருமே குடும்பத்தை சார்ந்த ஆட்களா இருக்காங்க. ஆனா அண்ணாமலை ஒரு காமன் மேனோட பர்சன்ல இருந்து வந்திருக்காரு, ஒரு தனிநபராக தன்னை.
காமன் மேன் கிரிமினலா இருக்க மாட்டா அப்படியா? காமன் மேன் கிரிமினலா இருக்க மாட்டானா? கொலகாரனா இருக்க மாட்டானா? குடும்பம் தான் சேர்ந்து கூட்டு சதி பண்ணுமா?
ஓகே,
என்ன இதெல்லாம் பேச்சு, சும்மா குடும்பம் குடும்ப அரசியல்ன்ட்டு. மக்கள் பார்த்து ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடாம போறாங்க. ராகுல் காந்திக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியோட டீசென்ட் ஒரு ஆள் பார்க்க முடியுமா இந்தியன் பாலிடிக்ஸ்ல? மோடி கூட நான் ஏழை அம்மாக்கு பிறந்தவன், ஏழை வீட்டுல இருந்து வந்தவங்கிற அப்படி இவ்வளவு இன்டீசென்டான மனுஷனை பார்க்க முடியுமா இதுக்கு மேல? எவ்வளவு இன்டீசென்ட்டுக்கு அந்த ஆளு. கரப்ட், சூப்பர் கரப்ட், நாடை விற்கிறா அப்படி, அடானிக்கு அடிமையா இருக்கா அப்படி. இவங்கெல்லாம் அடிமை இல்லைன்ட்டு நான் சொல்ல வரல. காங்கிரஸ்லயும் அடிமை நிறைய பேர் இருக்காங்க, திமுகலும் இருப்பாங்க, ஏடிஎம்கேலும் இருப்பாங்க. ஆனா அடிமையோட உச்சம்ன்ட்டு ஒன்று இருக்குல்ல, அடிமையோட உச்சத்தை தொட்டாங்க, கரப்ஷனோட உச்சத்தை தொட்டாங்கன்னா பாஜக மாதிரி ஒரு வன்மம் பிடிச்ச கட்சி இந்த நாட்டிலே இல்லை, இவ்வளவு விஷ பிடிச்ச கட்சி நாட்டிலே இல்ல. தவறுகள் இருக்கு, டிபேட்டுக்கு வர சொல்லுங்க, பேசிக்கலாம்.
இல்ல மற்ற கட்சிகளை காட்டிலும் பாஜக தான், அண்ணாமலை தான் அப்படின்னு தமிழ்நாட்டுல நம்ம முடிவு பண்ணிட முடியுமா? மற்றவர்கள் எல்லாமே நல்லவர்களா இருக்காங்களான்ற கேள்வி இருக்குல்ல.
பாஜக கட்சியே மோசமானதுங்கிற நீங்க அண்ணாமலை பேசிட்டு இருக்கீங்க. அண்ணாமலை பாஜக இல்லைன்னா அண்ணாமலை யார்? எனக்கு என்ன, எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு போறா அப்படி, நான் கண்டுக்கவே மாட்டேன். பாஜக இங்க பெரிய பிரச்சனை, RSS பெரிய பிரச்சனை, நம்ம எதிர்த்து நின்னே ஆகணும். அவனோட டெக்ஸ்ட் புக் ஸ்கீம் இருக்குல்ல, இப்படிதான் கலவரம் பண்ணணும், இப்படிதான் போய் சண்டை போட வைக்கணும் மக்களை, மதத்துல விஷத்தை தூணிட்டே இருக்கணும், மதத்தை வச்சு பண்ணிட்டே இருக்கணும், அவன் பண்ற வேலைங்க. அது எப்படிங்க அலோவ் பண்ண முடியும்?
இல்லைங்க, காஸ்ட் ரீதியா மத ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே பாஜக தான் ஒரு காரணம் நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லைங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. உச்சத்துல யார் இருக்கா இன்னைக்கு? பவர்ல யார் இருக்கா? நான் திரும்ப சொல்லிட்டேன், நிறைய கெட்ட விஷக்கிருமிகள் நாட்டுல இருக்கு. அதிகமான விஷம், அதிகமான தாக்கம் எதனால இருக்குங்கிறது பாஜக தான் முடிவு பண்ணியாச்சு. அது ஓப்பனா இருக்கு, தெளிவா இருக்கு, ஸ்கேல் இருக்குல்ல. காங்கிரஸ் பீரியட்ல அட்லீஸ்ட் கனிமொழி அரெஸ்ட் ஆனாங்க. காங்கிரஸ் பீரியட்ல ஸ்கேம்ன்ட்டு ஒண்ணு வெளியே வந்துச்சு, ஸ்கேம் இல்லாதது கூட ஸ்கேம்ன்ட்டு வந்துச்சு. இந்த பீரியட்ல ஸ்கேமே ஸ்கேமா வர மாட்டேங்குதே. இந்த பீரியட்ல ஸ்கேமே ஸ்கேமா வர மாட்டேங்குதே. அன்னைக்கு 2G வந்து 1,75,000 கோடிக்கு பேசினாங்க. நீங்க 2G விடுங்க, குஜராத்தி மக்கள் வந்து லோன் மட்டும் வாங்கிட்டு போனா அது எத்தனை லட்சம் கோடிக்கு? 20 லட்சம் கோடி காணா போச்சுங்கிறாங்க பேங்க்ல இருந்து. எவன் வரி பணம், எவன் சொத்து?
இப்போ பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு கூட்டு நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஓ, அப்படி அவங்க சப்போர்ட் பண்ணிக்கிறாங்கிறீங்களா? ஆமா, இருக்கலாம் இருக்கலாம்.
அவங்களுக்குள்ள ஒரு
இருக்கலாம், இருக்கலாம். அது நான் வந்து நான் டிஎம்கே இல்ல, நான் பிஜேபியும் இல்ல, அவங்கக்குள்ள இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நான் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
இல்ல, எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு டிலே பண்ணாங்களா நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதனால வந்து அந்த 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 ஸ்டாண்ட் இருக்கா?
ஆமா, அப்ப அது நான் ஆமா, ஆனா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் இதே டிஎம்கே கவர்மெண்ட் கிட்ட தான் வாங்கியிருக்கேன். அப்ப அது போலீஸ் ஃபோர்ஸ் தப்பு சொல்றதா, பியூரோக்ரஸி தப்பு சொல்றதா, பொலிட்டிஷியன் தப்பு சொல்றதா நம்மளுக்கு தெரியல. அந்த மேலட்டத்துல நான் ஒரு சேலத்துல ஒரு மூலையில இருக்கேன், ஒரு கிராமத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா எனக்கு அந்த அளவுக்கு இன்னர் காரிடார்ல என்ன நடக்குது எனக்கு தெரியாது. நான் அப்படியெல்லாம் ஒரு யூகிக்க முடியாது.
ஓகே.
பட் இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. டிஎம்கே இன்னும் நிறைய போராட வேண்டியது இருக்கு. போராடினாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி Balaji.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you, thank you Balaji.
Thank you.